வணக்கம், நான் உங்கள் உலகியல் ஜோதிடர் ராகவா அஸ்வின் பேசுகிறேன். வழக்கம் போலவே இந்த மாதமும் அண்ணாமலை கிரி கிரிவலம் நாளை காலை உள்ளது. மதியம் வந்து பன்னிரெண்டு மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது. மறுநாள் காலை எட்டு மணிக்கு பௌர்ணமி முடிகிறது. நாளை வந்து புரட்டாசி ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதே நேரம் செவ்வாய்க்கிழமையும் பிறக்கிறது. காலையில் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை பதினோரு மணிக்கு முடிகிறது. அதே நேரம் பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை எட்டு மணிக்கு முடிகிறது. பவகர்ணம் நாளைக்கு இருக்குது. பவகர்ணத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். நாளை செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருவதால் நாளை கிரிவலம் சென்று வந்தால் உயர் பதவி, வேலையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும் மற்றும் நில சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், சகோதர பிரச்சனையும் நீங்கும். அதனால் பக்த கோடிகள் அனைவரும் நாளை கிரிவலம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் தரிசித்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ராகவா அஸ்வின்.